நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஆனால் உங்கள் வீடு உங்கள் வீடும் அழகாக இருக்கணும்னா உங்கள் வீட்டு ஜன்னல், கதவு இதுக்கெல்லாம் நீங்கள் திரைச்சீலைகள் போடணும். திரைச்சீலைகள் அப்படிங்கிறது உங்கள் வீட்டினுடைய வாழ்வை வளத்தை அப்படியே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். தரமான, அழகான, வண்ணமயமான திரைச்சீலைகளை தீபாவளி நேரத்தில் எங்கே வாங்குறதுன்னு தானே யோசிச்சுட்ருக்கீங்க. எங்கேயும் போக வேணாம். சேலத்தில் ஐம்பது ஆண்டுகள் உங்களுக்கு பரிச்சயமான ஒரு அற்புதமான நிறுவனம் ஈசன் இளங்கோ திரைச்சீலைகள் நிறுவனம். எண்ணற்ற வகையில் சென்னையில், பெங்களூரில், பாம்பேயில், டெல்லியில் என்னென்ன கிடைக்குதோ அது இங்கே சேலத்தில் அதே விலையில், அதை விட குறைந்த விலையில் உங்கள் வீட்டை நீங்கள் அலங்கரிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான டிசைன்களில் ஸ்க்ரீன் துணிகள் ஏகப்பட்ட ஆஃபரில். மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அஞ்சு மீட்டர் வாங்கினா ரெண்டு மீட்டர் ஃப்ரீ, பத்து மீட்டர் வாங்கினா நாலு மீட்டர் ஃப்ரீ, இப்படி கூடுதலாக பல பரிசுகளோட.